ஹாய் ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன், fortune telling princess மான்காவோட அடுத்த எபிசோட் தான் பார்க்க போகிறோம் நண்பா. இதுக்கு முன்னாடி ஒரு எபிசோட் பார்க்கலாம், கண்டிப்பாக பார்த்துருவாங்க. எபிசோட் ஸ்டார்டிங்லேயே அவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் கேட்டுட்டிப்பா, இதானே அவங்களோட ஸ்டோரி, இப்படி தானே நீ செத்த அப்படின்னு நம்ம ஹீரோயின் அதை பற்றி கேட்டுட்டு கேட்கலையே. அவன் நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு கேட்பான், அந்த கோஸ்ட்டு அவன் கேட்டுட்டிப்பான், பிரதர் எனக்கு இன்னும் கொஞ்சம் சாக்லேட் வேணுங்க அப்படின்னு அவன் கேட்டுட்டான், கேண்டி வேணுங்கடா. அப்போ நம்ம ஹீரோயின் பாப்பா என்ன இன்னும் கொஞ்சம் கேட்டுட்டான் அப்படி அவன் கேட்டுட்டிப்பான். செப்ரா ஏய் என்ன சொல்கிறான் அவன் அப்படின்னு அவன் இப்போ என்ன ரியாக்ஷன் கொடுத்துட்டியான் அப்படின்ட்டு செப்ரா கேட்டுட்டு கேட்கல. நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருப்பா, அவன் இப்போ சாக்லேட் கேட்டுக்கிட்டு இருக்கான், யார் சாக்லேட் கேட்டுட்டு இருக்கான் அப்படின்னு நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருப்பா. அப்போ செப்ரா என்ன சாக்லேட் கேட்குறானா அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருப்பா. அப்போ நம்ம ஹீரோயின் இரி பார்க்குறேன் அப்படின்னு போட்டு பக்கத்தில் கையை விட்டு ஏதாச்சும் கேண்டி இருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோயின் தேடுவா. அப்போ அவன் க்யூட்டாக பேச வச்சுட்டு இருப்பான். அதில் நம்ம ஹீரோயின் தேடி பாப்பா கேண்டி இருக்கேன்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் கை நிறைய அள்ளி எடுத்துகிட்டு வருவா கேண்டியை. அப்போ அவனுக்கு சந்தோஷம், நம்ம ஹீரோயின் அவ்வளோ கேண்டியை வச்சுட்டியா பக்கத்தில். அப்போ அவன் பார்ப்பான், இவ்வளோ கேண்டி வச்சிட்டியா, ஓ அழகானவோ அப்படின்னு அவன் மனசில் நினச்சிட்டியா. நம்ம ஹீரோயின் பார்க்குறான், அவன் எவ்வளோ க்யூட்டாக சாப்பிட்றான் ஆனால் நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கா. அப்பா அவன் செப்ரா பார்க்குறான், உங்களால் ஃபேஸெல்லாம் பார்க்க முடியும் அப்படின்னு செப்ரா பார்த்துட்டு கேட்கல. அவன் பாப்பா நம்மளோட செப்ரா கேட்டுட்டியா நம்ம ஹீரோயினை பார்த்து சின்ன பிள்ளைகள்ட்ட பக்கத்தில் கேண்டியை வச்சுட்டு சுற்றிட்டியா. நம்ம ஹீரோயின் கத்துறா, அது ஒன்றும் நான் வேணுன்றெல்லாம் வச்சு சுற்றிக்கிட்டு இருக்கல, அது நான் கேண்டி தின்னுவேன், அதெல்லாம் நான் சின்ன பிள்ளையெல்லாம் இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோயின் கோப்பட்டுட்டு ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டியா. அப்போ செப்ரா ஒரு மாதிரி குறுகுருண்டு நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டீங்க. அப்போ க்யூட்டாக அவன் சாக்லேட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நம்மட இவன் சாப்பிட்டுட்டு கேட்கல அப்படியே கட் பண்ணால் அடுத்த நாள் காட்டுறாங்க. அடுத்த நாள் அப்போ நம்ம ஹீரோயின் யாரோட பேசிகிட்டு இருக்கியா, குந்திக்கிட்டு யாரோட பேசிக்கிட்டு இருக்கியான்னு பார்த்தா அங்கே நம்மளோட தம்பிக்காரன் இருக்கான். அப்போ அவன் நம்ம ஹீரோயினை பார்க்குறான். பார்த்துட்டு கேட்கல பேசாமல் போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான். நம்மளோட அவன்ற செப்ரோட காலுக்குள்ள ஒளிஞ்சிக்கிட்டு ஒரு மாதிரி சோகமாக மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் அதை பார்க்குறா. பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, அடுத்த நாள் வந்துட்டு அவன் இன்னும் என்னோட பேச பயப்படுறான் அப்படின்னு போட்டு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறான். அவனை பார்த்துட்டு நான் உனக்காக ஒன்று வச்சேனே தரவா அப்படின்னு அவன் ஆச்சரியத்தோட பார்க்குறான். என்ன இருந்துச்சு அப்படின்னு ஒரு மாதிரி பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் எடுக்கிறா. கை நிறைய பிஸ்கட் இதை எடுக்கிறா. எடுத்தோடனே அவன் அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கான், ஆ பிஸ்கட்டா அப்படின்னு அது ஜொலிக்கிற மாதிரி விளங்கு அவனோட கண்ணுக்கு ஒரு மாதிரி குளிர்ச்சியாக. அப்போ அதை உடனே தாங்க தாங்க தாங்கன்னு ஓடுறான் அவன். நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு நினைக்கிறா, இவன் என்ன அந்த சாப்பாடை கண்டா வர பூனையாட்டம் வரான் க்யூட்டாக அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு அவனை ரசித்துக்கிட்டு இருக்கா. அப்போ அவன் க்யூட்டாக போய் அந்த பிஸ்கட்டை எடுத்து வாயில் வச்சு கடிக்கிறான். கடிச்சுப்புட்டு இது ரொம்ப சுவையாக இருக்கே அப்படின்னு அவன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த பிஸ்கட்டை ஃபீல் பண்ணி சாப்பிடல நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, ஒரு ரேபிட்டாக ஒரு பெட் ஒன்று தின்ற மாதிரி இருக்கே அப்படின்னு ஒரு க்யூட்டாக நம்ம ஹீரோயின் அவனை பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ செப்ரா கேட்குறான், என்கிட்ட ஏதோ காட்டணுண்டியே என்ன விஷயம், அதை பற்றி பேசுவோமா அப்படின்னு நம்ம செப்ரா கேட்டுட்டிருக்கான். கேட்டோடனே நம்ம ஹீரோயின் சொல்கிறா, சரி ஓகே அதை காட்டுறேன் உன்கிட்ட, இரி வாரேன் கொஞ்சோண்டு. நம்ம ஹீரோயின் பக்கத்தில் கையை விட்டா, கையை விட்டு எதையோ தேடுறான். நம்ம ஹீரோயின் பார்த்தா எடுத்து காட்டுறான் அந்த டார்க் கிறிஸ்டல். அதை பார்த்தோன்னே நம்மளோட செப்ரா அதிர்ச்சி ஆகிட்டாங்க, என்ன இது அண்டு நம்ம செப்ரா கையில் வாங்குறான். அதை கையில் எடுத்துப்பிடுவோம். அதை ஒரு மாதிரி பியூரிஃபை பண்ணுவோம்னு போட்டு டார்க் மேஜிக்கை யூஸ் பண்ணுறான் செப்ரா. யூஸ் பண்ணோன்னே அது ஒரு மாதிரி ஜொலிக்குது. ஜொலிக்கிறோன்னே நம்ம ஹீரோயினுக்கெல்லாம் சரியான அதிர்ச்சி, என்ன இது இப்படி ஜொலிக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின்லாம் ஒரு மாதிரி ஹீரோயை பார்த்துட்டு இருக்கா, வியந்து போய் பார்த்துக்கிட்டு இருக்கா. அதை வியந்து போய் பார்த்துக்கலாம் அவன் செப்ரா அதை பியூரிஃபை பண்ணிட்டான், அது வேறு கலருக்கு மாறிட்டு. அப்போ அவன் சிரிக்கிறான், இன்ட்ரெஸ்டிங், இதை எங்கேருந்து எடுத்தா அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் பார்த்து கேட்குறான், உனக்கு என்ன வேணுங்க அப்படின்னு கேட்குறான் செப்ரா. நம்ம ஹீரோயின் சொல்கிறா, எனக்கு ஒரு டார்க் மேஜிக் யூசர் வேணுங்க அப்படின்ற நம்மளோட ஹீரோயின். அவ பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு சிரிக்கிட்டு இருக்கான் நம்ம ஹீரோயின். அவனை எனக்குறமே. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், டார்க் மேஜிக் யூசரா அப்படின்னு அவன் பார்த்துட்டு இருக்கான். அதுக்கு என்ன செய்கிறா அப்படின்னு செப்ராப்பா கேட்டுக்கிட்டு இருக்கான். ஐயா அதை வச்சு என்ன செய்யறேன்னு செப்ரா கேட்டுட்டு இருக்கான். நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, என்கிட்ட ஒரு டார்க் மேஜிக் ஸ்டோன் மைனே இருக்கு, அதை வச்சு நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேன், கோடீஸ்வரனா அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி க்யூட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கியா. அப்போ அவனை பார்த்து சொல்கிற, எனக்கு டார்க் மேஜிக் யூசர் வேணுங்க அப்படி இதை உங்களோட அப்பா செப்ரா கிட்ட இது காட்டு அப்படின்ற நம்மளோட ஹீரோயின் சொல்லிக்கிட்டு கேட்கல. அவன் கேட்குறான், இது அவர்கிட்ட இது காட்டுட்டா, அவர்கிட்ட காட்டுறேன் சரி ஓகே. அந்த ஆள்கிட்ட நம்ம செப்ரா சொல்கிறாங்க, இதை கொண்டு கொடுக்குறேன் சரி ஓகே அப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம ஹீரோயின் பார்க்குறா. ஏன் அவன் பேரை சொல்லாமல் அந்த ஹியூமன் அப்படின்றான் அவன். நம்ம ஹீரோயின் பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி அதிர்ச்சியாகிக்கிட்டு இருக்கா அவனை பார்த்து நம்ம ஹீரோயின். அப்போ அவன் அதை ஒரு சீலத்துண்டில் எடுத்து மடிச்சிக்கிட்டு ஒரு மாதிரி ஃபேஸை வச்சுக்கிட்டு இருக்கான். அதை கொண்டுட்டு போய் யார்கிட்டயோ கொடுக்குறான் அவன். அப்போ அது ஜொலிச்சிக்கிட்டு இருக்கே. அப்போ யாருன்னு பார்த்தா அங்கே ஒரு ஆள் குந்திக்கிட்டு இருக்கார் கதிரையில். குந்திட்டு ஒரு மாதிரி டென்ஷனில் ஒரு பேப்பரை வச்சு பார்த்துட்டு அவர் அதை எடுக்கிறார். பார்த்தா அவரும் செப்ரா. அப்போ அவன் கேட்குறான், இந்த மேஜிக் ஸ்டோனை ஒரு பொண்ணு ஒன்று தந்தா அப்படின்றான். அப்போ அவன் மேஜிக் ஸ்டோனை எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துட்டு கேட்கல நினைக்கிறான், இதை பியூரிஃபை பண்ணி கிடக்கு. அதிர்ச்சியாக பார்க்குறான், இது இந்த மேஜிக் ஸ்டோன் இது எங்கே எடுத்தா அப்படின்னு விட்டு பார்த்துட்டு கேட்கல அவன் சொல்கிறான், அந்த பொண்ணு உங்களோட வர்த்தகம் பண்ணணுமா அப்படின்றான், பிஸ்னஸ். அப்போ அவன் செப்ரா சொல்கிறான், ஓகே எப்போ அந்த பொண்ணை மீட் பண்ணுற அப்படின்னு அவன் சொல்கிறான். அவளை நாளைக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்றான் செப்ரா. அதுக்கு அவர் சொல்கிறார், எது நாளைக்கு அன்னைக்கு கூட்டிகிட்டு வர மாட்டியா அப்படின்ட்டு நம்மளோட செப்ரா ஒரு மாதிரி குலக்காட்டு டீச்சர் ஆகி அரசியன் மனசில் நினைக்கிறாங்க, இவர் எல்லாத்துக்கும் அவதிப்படுறார், இதில் என்னத்துக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறார் ஏரியா, இன்றைக்கு தான் பார்க்குறேன், இவர் முதல் தடவையாக ஒரு இதில் இன்ட்ரெஸ்ட் காட்டுறார் அப்படின்றாங்க. நம்மளோட செப்ராவை பார்க்கணும். செப்ரா ஒரு மாதிரி சோகத்தில் மூஞ்ச வச்சுட்டு ஒரு மாதிரி ஃபீலாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எதையோ மனசில் போட்டு யோசித்துக்கிட்டு அந்த பேப்பரில் எழுதிக்கிட்டு இருக்கான் எதையோ. அப்படியே கட் பண்ணால் இங்கே நம்மளோட ஹீரோயினை காட்டுறாங்க. அடுத்த நாள் நம்மளோட ஹீரோயினும் அந்த ஆர் அவன் பார்க்குறான் ஒரு மாதிரி சோகமாக எது இழந்த இடம் ஃபீலை வச்சான். அப்போ நம்மளோட செப்ரா யோசித்துட்டு போகிறாங்க, இவர் என்னத்துக்கு தான் என்னைய எவ்வளோ படுத்துகிட்டே ஏரியா, அவர் நாளைக்கு கூட்டிகிட்டு வரேன்டா இன்றைக்கு சந்திக்க மாட்டேன்லான்டெல்லாம் கேட்குறாரு அவர் அப்படின்ட்டு இருக்கான். அஞ்சல் அவர் ஒரு மாதிரி யோசிக்கிறா, அந்த பொண்ணு அவள் வியடாக இருப்பா அப்படின்னு. நம்ம ஹீரோயினை கூட்டிகிட்டு வந்துட்டான். அடுத்த நாள் செப்ரா அது கூட்டிகிட்டு வந்து நம்ம ஹீரோயின் பார்க்குற அந்த அரண்மனை ரொம்ப பெருசாக இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு தோட்டமெல்லாம் சும்மா பெருசாக இருக்கே அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு வாயெல்லாம் சிரிச்சு. அப்போ அங்கே உள்ள மேடரெல்லாம் வந்துக்கிட்டு உங்களை அரண்மனைக்கு வரவேற்கிறோம் அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கான் அந்த மேடை. அப்போ நம்ம ஹீரோயின் உள்ளே போய்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ நம்ம ஹீரோயின் மனசுலேயே நினச்சிட்டு போய்த்தா, இந்த மேடெல்லாம் ரொம்ப கூலாக அமேசிங்காக இருக்காங்க, அப்படி நார்மலாகவே இருக்காங்க அப்படி நம்ம ஹீரோயின் யோசிச்சுட்டு பேசிக்கலாம் நினைக்கிறா.
ஏய் என்ன டோரை சொல்லாமல் கொள்ளாமல் ஓப்பன் பண்ணிட்டான் அவன். நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு பாய்ப்புறா. அப்போ அவன் எது டோரை தானே ஓப்பன் பண்ண, வேறு என்ன செஞ்சேன்னு பார்க்குறா. அப்போ நம்ம ஹீரோயின் பார்க்குறாங்க செப்ரா இருக்கார். அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயினுக்கு அதிர்ச்சி. பார்த்தா செப்ரா நம்ம ஹீரோயினை பார்க்குற. நம்ம ஹீரோயினை பார்த்துக்கிட்டு உள்ளே வாங்க அப்படின்னு நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்போ நம்மளோட செப்ராவை பார்க்குறதுக்கு நம்ம ஹீரோயின் போய்த்து மரியாதை செலுத்துகிறா ஹைனஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை பவு பண்ணிட்டு இருக்கா. அப்போ செப்ரா வா வந்து இங்கே உட்காரு அப்படின்ட்டு இருக்கான். செப்ரா சொல்லிக்கிட்டு கேட்கல நம்ம ஹீரோயின் வாரா. வரைக்கிலேயே அவள் குந்தைக்கிலேயே செல்கிறா. அவங்களோட வர்த்தகம் பண்ண வந்தீங்க மேஜிக் ஸ்டோனை, அந்த மேஜிக் ஸ்டோனை தாரண்டா, எனக்கு உங்களுக்கு 10% லாபத்துக்கு தாரேன் நான் உங்களுக்கு அந்த மேஜிக் ஸ்டோனை. நம்ம ஹீரோயின் வியாபார பிஸ்னஸ் இதில் சொல்லிக்கிட்டு இருக்கா. சொல்லிக்கிட்டு குந்திட்டான் நம்ம ஹீரோயின். அப்போ செப்ரா சொல்கிறான், அது எப்படி உங்களுக்கு தரது அது அப்படி சொல்லிப்படி சொல்கிறான். அந்த white magic stone magic use பண்ணுறவங்களுக்கு அந்த மேஜிக் ஸ்டோனை கொடுக்காம எங்களுக்கு முதல்ல தரையாக இருந்தால் நான் இதுக்கு ஓகே பண்ணுறேன், அதை ப்யூரிஃபை பண்ணி தரேன். நம்ம ஹீரோயின் தம்ஸ் அப் காட்டுறா. ரைட்டு வந்த வேலை முடிஞ்சி அப்படின்னு நம்ம ஹீரோயினுக்கு சந்தோஷம். அப்போ அவர் சொல்கிறார், அவர் நினச்சி பார்க்குறார், இவ ஒரு பிஸ்னஸ்லாம் பண்ணுறா அப்படின்னு நம்ம அவன் செப்ரா நினச்சி பார்க்குறான். ஓக்குள்ள நிறைய டேலண்ட் இருக்கே அப்படின்னு செப்ரா நினச்சி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. ஹா பிஸ்னஸ் வந்த வேலை முடிஞ்சு அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு உங்களோட பிஸ்னஸ் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்றக்கலே நம்ம ஹீரோயினுக்கு பின்னால் ஏதோ வரு. நம்ம ஹீரோயின் நினைக்கிறா ஏதோ வியடாக நடக்குது அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஃபீல் பண்ணிக்கலையே அங்கே வரு அந்த டார்க் உல்ஃப் வந்துட்டு நம்ம ஹீரோயினை மோக்கம் பிடிக்கி. அப்போ நம்மளோட இவன் செப்ரா சொல்கிறான், வந்துட்டீங்களா இவர் ஹட் அப்படின்றார். நம்மளோட செப்ரா சொல்லிக்கிட்டு கேட்கலையே அங்கே வரு ஒரு டார்க் உல்ஃப் ஒன்று வரைக்கல அவன் பார்க்குறான், இது அவளை அட்ராக்ட் பண்ணு பரவாயில்ல சந்தேகமே இல்லை, இவ அந்த பீஸ்ட்டை இழுக்கிறா அப்படின்னு அவன் யோசித்து பார்க்குறான். இவளால் அந்த டிவைன் பீஸ்ட்ற முட்டையை கண்டுபிடிக்க ஆளுவோ, அதால் நான் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு இவன் செப்ரா நினச்சி பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் அந்த இதை பார்க்குறா. அதை பார்த்தோன்னே ஹீரோயின் எதையோ நினச்சி ஃபீல் ஆகுறா. அதை பார்த்துப்புடு என்னத்தை பார்க்குறான்னு பார்த்தா அந்த சின்ன பையன் அவரோட அப்பாவோட தோளில் கட்டி பிடிச்சிட்டு ஒரு மாதிரி பாசத்தை பொழிஞ்சிக்கிட்டு இருக்கான். அழுகிற இடம் ஒரு மாதிரி தோல்லையே கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவருங்க எதையோ இழந்தேட்டம் ஃபேஸை வச்சுக்கிட்டு இருக்கார். அப்போ அவனுங்க தோலை கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட் முடியுது கைஸ்.